போன வாரம் பிபிசி வீடியோ ஒன்று பார்த்தேன். டேவிட் அட்டன்பரோது இந்த இயற்கை பற்றி நிறைய சொல்கிறார்ல அவர்.
நிறைய பேசுவாரு.
அவர் வந்து இந்த காட்டில் வந்து நிறைய செடி கொடிகள் இதெல்லாம் பற்றி ரிசர்ச் பண்ணி பேசுவார். அதில் ஒரு பர்டிகுலர் செடியை பற்றி அவர் சொல்கிறார். அந்த செடிக்கு பேர் என்னன்னா venusflytrap. இருக்கணும்னா இந்த பூ வந்து இப்படி விரிஞ்சு இருக்கும், உள்ளாரெல்லாம் பிங்காக இருக்கும், மேலே க்ரீனாக இருக்கும், இங்கே நிறைய முள்ளுகள் இருக்கும், மேலே உள்ளார பார்த்தீங்கன்னா நிறைய ரோமங்கள் இருக்கும். இப்படி திறந்து இருக்கும். ஏதாவது பூச்சி பறந்து வந்து உள்ளார போச்சுன்னு வச்சுக்கோங்க, போய் ரெண்டு தடவை எங்கேயாவது டச் பண்ணுச்சுன்னா உள்ளார டக்குன்னு மூடிக்கிட்டு வெயிட் பண்ணும். உள்ளார அந்த பூச்சி தவிச்சு வெளியே வர்றதுக்காக ஒரு 2 3 ஒரு 20 தடவை இப்படி இப்படி மேலே கீழே போச்சுன்னா அப்படியே பிடிச்சி நல்லா இறுக்கி பிடிச்சிக்கும். பிடிச்சிட்டு அது உள்ளாரேருந்து வர்ற ஆசிட் அமிலங்கள்லாம் விட்டு அதை டைஜஸ்ட் பண்ணி அதுக்கு சாப்பாடு தான். ஸோ இயற்கையில் வந்து என்னென்ன அற்புதங்கள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் ஒரு சீரீஸ் ஆஃப் இன்சிடென்ட் சொல்கிறார். ஓனா என்ன பண்ணோம், வெயிட் பண்ணோம். அது மேட்டிங் டைமில் இந்த ஃபீமேல் வர்றதுக்கு என்ன பண்ணோம், வெயிட் பண்ணிட்டு ஒரு டான்ஸ் ஆடும். இப்படி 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 டான்ஸ் ஆடும். அந்த ஃபீமேலும் டான்ஸ் ஆடிச்சுன்னா ரெண்டு பேருக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்கு, மேட்டிங் பண்ணலாம் அப்படின்ட்டு. இவங்க என்ன பண்றாங்க, ஒரு மெக்கானிக்கல் ரோபோ ஓனா அதை வச்சுட்டு அதை முதல்ல வந்து இந்த ஃபீமேல் ஆட்டம் அதை வந்து ஆடுறதுக்கு விடுவாங்க.
டான்ஸ் ஆடுதா? ம்.
அது அங்கேருந்து பார்க்குது, கொஞ்ச நேரம் திருப்பி ஆடுது. இது மாதிரி ஒரு 4-5 நேரம் பண்ணுது. இந்த ரோபோவுடைய ஆட்டத்துக்கும் அந்த இது அதோட எக்ஸ்பெக்ட் பண்ண ஆட்டத்துக்கும் வித்தியாசம் இருக்கு போட்டிருக்கு. தள்ளி போய் ஓடி போய் என்ன ஒரு அறிவு அங்கே, என்ன ஒரு ஞானம் இருக்குன்னு நம்ம இதெல்லாம் பார்த்தோம்னா வண்டர்ஃபுல் திங்ஸ்.
ஓடி போயிடுது. ஆ.
அதனால இயற்கையின் ஞானம் நமக்கு ரொம்ப முக்கியம். அது வந்து கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்கு. ரைட்டா? ஓகே.
வேணாதத தூக்கி போடவும் நம்ம கத்துக்கணும்.
ஆமாம், கட்டாயம் வேண்டியதுதான்.
ஆ.
எண்ணங்கள்ல முக்கியமா எண்ணங்கள் வந்து ரொம்ப முக்கியம்.
எண்ணங்கள்ல. ஆமா. நம்ம ஃப்ரெண்டு ஒரு சம்பவத்த சொன்னாங்க. அவங்களோட தெரிஞ்சவங்களுக்கு உடம்பு சரியில்லாம இருக்காங்க. அவங்க வந்து ஆஸ்பத்திரியில படுத்திருக்காங்க. இவங்கள பத்தி விசாரிச்சுட்டு இருக்கும்போது, இந்த அம்மா வந்து, "ஓ என் பரவால்ல ஏதோ இருக்கேன்.
எந்த அம்மா படுத்துக்குமா?
படுத்திருக்க அம்மா சொல்லுது.
ம்
ஏதோ என்ன இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப பக்கத்துல எங்க வீட்டு பக்கத்துல ஒரு பெரிய வீடு ஒண்ணு கட்டியிருக்காங்க.
ம்
அவங்களுக்கு தெரியுமா? யாரையும் கூப்பிடலங்க.
ம்
யாரையும் கூப்பிடல. ஒரு இந்த மிக்ஜாம் புயல் வந்தது என்னாச்சு, அவங்க கிரவுண்ட் ஃப்ளோர் பூரா அப்படியே முழுகி போச்சுங்க. 52 இன்ச்சு டிவி, பெரிய வாஷிங் மிஷின் அது இது எல்லாமே இருக்கு. எல்லாம் போய் ஒரு படகு வந்து அவங்கள கூட்டி கொண்டு போய் குப்பத்துல இருக்க ஜனங்களோட ஒரு இடத்துல விட்டுட்டு பாருங்க.
ம்.
எப்படி இது?
அதான் அளவுக்கு மீறி ஆசை வேண்டாத
அது ஒரு பக்கம். இந்த அம்மா வந்து, இந்த அம்மாவுக்கு இது வேண்டாத விஷயம். இவங்களே உடம்பு சரியாயில்லாம படுத்திருக்காங்க. இந்த உடம்பு எப்படி சரியாகும்? எவ்வளவு எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள் இருக்கு மனசுக்குள்ள, பொறாமை எவ்வளவு உள்ளது.
பொறாம.
இதெல்லாம் அந்த பூவாட்டம் நம்ம தூக்கி போட கத்துக்கணும். நம்மளுக்கு வேண்டாம்
ஆமா, நமக்கு வேண்டியது மட்டும் எடுத்துக்கிட்டு மீதி எல்லாம் வேண்டாம் விட்டுறணும்.
தூக்கி போட்டுருணும்.
இது முக்கிய வாழ்க்கை. சரி.
இன்னைக்கு வந்து பிரெட் கிரம் கேசரி.
Welcome Kesariya?
ஆமா, இது இந்த கேசரியை விட ஜோரா இருக்கும்.
ஆஹா.
நீங்க சாப்பிட்டு பாருங்க.
ஓகே.
ஒன்றும் இல்லை, ரவைக்கு பதிலாக பிரெட் கிரம்ஸை போட்டு நெய்யில வறுத்துட்டு சர்க்கரை போட்டு தண்ணியை ஊற்றி அதே மாதிரி மெத்தட் தான். ஆனா இது வந்து இன்னும் ருசியா இருக்கும். நீங்க சாப்பிட்டு பாக்குறீங்களா?
ஆ ஓகே. சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு நாளைக்கு சுகர் செக் பண்ணுமா? சரி.
வேண்டியது இல்லைப்பா.
சரி.
இந்த வாரம் நீங்க யார் யார் பிறந்த நாளை கொண்டாடுறீங்களோ, திருமண நாளை கொண்டாடுறீங்களோ, உங்க பிள்ளைங்க பிறந்த நாளை கொண்டாடுறீங்களோ, திருமண நாளை கொண்டாடுறீங்களோ, எல்லாருக்கும் எங்கள் வாழ்த்துக்களும் வேண்டுதல்களும். அதே சமயம் நம்ம யார் யார் உடம்பு நல்லா இல்லாம இருக்குமோ, மன உளைச்சலால கஷ்டப்பட்டுட்டு இருக்கோமோ, அவங்களுக்காக நம்ம எல்லாரும் சேர்ந்து வேண்டுவோம், வாழ்த்துவோம். அவங்களுக்கு சக்தியும் பலனும் கடவுளை கொடுக்கணும் அப்படின்னு நம்ம வாழ்த்துவோமா? அடுத்த வாரம் பார்ப்போமா?
அடுத்த வாரம் பார்க்கலாமா? Okay, bye.